வாங்க கடவுளே, வாங்க கடவுளே, இது உங்கள் கந்தன் கதிர் காவடி நிலையம். எப்படி இருக்கீங்க என் ஆன்மீக மக்களே? ஸ்ரீ கிருஷ்ணா அவதரித்த நாளான இன்று அவரை புகழை நாம் மேலும் மேலும் எடுத்து சொல்வோம் இந்த தலைமுறைக்கு. பகவத்கீதை என்னும் அதி வாக்கியத்தை நாம் என்றும் இந்த நடைமுறையை கொண்டு வந்து இளைய தலைமுறையினருக்கு கொண்டு செல்வோமாக. ஆகவே கிருஷ்ணா முகுந்தா முராரே, அவரை புகழை மேலும் மேலும் கொண்டு செல்வோம். லீலைகளின் அரசன், சொல்லிக் கொடுப்பதில் கில்லி, அவரை என்றும் மறவாத மன்னவனாக அவரை துதிப்போமாக. வாங்க கடவுளே, வாங்க கடவுளே, இது உங்கள் கந்தன் கதிர் காவடி. மேலும் மேலும் ஜொலி ஜொலிக்க, அற்புதமாக்க, அழகுபடுத்த, உங்கள் திருவிழாவை ஜொலி ஜொலிக்க, மேலும் மேலும் பற்பல அதிசயங்கள் நடக்க கண்டிப்பாக கந்தன் கதிர் காவடி குழுவை அழைத்து உங்கள் திருவிழாவை மேலும் மேலும் சிறப்பு செய்யுமாறு கேட்டு, வாங்க கடவுளே, வாங்க கடவுளே, வாங்க கடவுளே, வாங்க கடவுளே.